شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய மோமின்களே, அல்லாஹின் பேரருளால் ரமலானுடைய இறுதிப்பத்தில் அல்லாஹு தாலா மற்ற நாட்களை விட மற்ற மாதங்களை விட ரமலானை அல்லாஹ் உயர்த்தி இருக்கிறான். ரமலானின் பகுதிகளில் இறுதி பத்து மிக உயர்ந்ததாக இருக்கிறது. ரமலானுடைய இறுதி பத்தில் அதிகம் அதிகம் இபாதத் செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தாலா நமக்கு ரமலானில் லைலத்துல் கத்ர் என்ற ஒரு இரவை தந்திருக்கிறான். நம் எல்லோரும் அறிவோம். அந்த கத்ர் என்ற பெயரில் லைலத்துல் கத்ரை பற்றி ஒரு சூறாவையே அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறான். இன்னா அன்சல்நாஹு ஃபி லைலத்தில் கத்ர், நிச்சயமாக நாம் இந்த குர்ஆன் ஷரீஃபை லைலத்துல் கத்ரில் இறக்கி வைத்திருக்கின்றோம். ஒமா அதராக மா லைலத்துல் கத்ர், யா ரசூலல்லாஹ், லைலத்துல் கத்ரை பற்றி நீங்கள் அறிவீர்களா, அது என்னவென்று தெரியுமா என்று கேட்டுவிட்டு லைலத்துல் கத்ர் ஹைரு மின் அல்ஃபி ஷஹரின், அந்த இரவு லைலத்துல் கத்ர் இருக்கிறதே 1000 மாதங்களை விட சிறந்தது. மேலும் அந்த நாளில் என்ன, அந்த இரவில் என்ன நடக்கிறது? தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர் ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம், அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து மலக்குமார்களின் தலைவர் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த இரவில் இறங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். தொடர்ந்து இது நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து சாந்தியும் சமாதானத்தையும் அவர்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், அது சுபுஹ் வரை, ஃபஜ்ர் நேரம் வரை நீடிக்கிறது என்று அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா சொல்கிறான். இந்த சூறாவின் மூலம் லைலத்துல் கத்ர் இரவு எவ்வளவு அந்தஸ்திற்குரியது என்பதை நாம் தெரிந்து கொள்கின்றோம். அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்வாங்க, ரமலான் வந்தவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு செய்த உபதேசங்களில் ஒன்று வரும், கது ஜாஅக்கும் ஷஹ்ரு ரமலான், முன்களே உங்களிடத்தில் ரமலானுடைய மாதம் வந்திருக்கிறது, ஷஹ்ருன் முபாரக்குன், அது பரக்கத்து நிறைந்த மாதம், அதனுடைய பகலில் நோன்பு வைப்பதை அல்லாஹ் உங்களுக்கு கடமையாக ஆக்கியிருக்கிறான். அந்த மாதத்தில் சொர்க்கத்தின் கதவுகளெல்லாம் திறக்கப்பட்டிருக்கிறது, நரகத்தின் கதவுகளெல்லாம் மூடப்பட்டிருக்கின்றன, ஷைத்தான்களுக்கெல்லாம் விலங்கிடப்பட்டிருக்கிறது. ஃபீஹி லைலத்துன் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹ்ரின், அதில் அந்த மாதத்தில் ஒரு இரவு இருக்கிறது, அது 1000 இரவுகளை விட சிறந்தது. அந்த இரவின் ஹைர்களை யாரெல்லாம் பெற்றுக்கொண்டாரோ அவர் அனைத்தையும் பெற்றுக்கொண்டார். அது கிடைக்காமல் மஹ்ரூமானவர் அனைத்தை விட்டு மஹ்ரூமானவர் என்பார்கள் அல்லாஹின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அளவிற்கு அந்த இரவு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த இரவில் தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபை இறக்கி வைத்திருக்கிறார். குர்ஆனை இறக்குவதற்காக ஒரு இரவை ரப்பு தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அந்த இரவு எவ்வளவு உயர்ந்த, எவ்வளவு சிறந்த இரவாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும்.
அந்த இரவுல அல்லாஹ்வுடைய அருள் இறங்கிக் கொண்டே இருக்கிறது. மலக்குமார்கள் ரஹமத்தை கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார்கள். தொடர்ந்து இரவு முழுக்க அது நடைபெற்று கொண்டே இருக்கிறது என்பதையெல்லாம் நாம் இந்த வசனத்தின் மூலமாக தெரிந்து கொள்கின்றோம். அல்லாஹ் தாலா அந்த இரவை 1000 மாதங்களை விட சிறந்ததாக சொல்கிறான். ஒரு இரவின் இபாதத் 1000 மாதங்களை விட சிறந்தது. அப்படியானால் அந்த நாளின் பகல், அந்த நாளுடைய இரவின் இபாதத்தும் பகலின் நோன்பும் 1000 மாதங்களுடைய நோன்பை விட, 1000 இரவுகளின் இபாதத்தை விட சிறந்ததாக பார்க்கப்படுகிறது என்ற அர்த்தம். 1000 மாதங்கள் என்பது ஏறக்குறைய 80 ஆண்டுகளை கடந்தது. நம்முடைய ஒட்டுமொத்த ஆயுள் காலமே 60 to 70 என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னுடைய உம்மத்தில் பெரும்பாலான வயது 60-70, அதுக்கு குறைவாகவும் அது கூடுதலாக இருப்பது விதிவிலக்கா சிலருடையது இருக்குமே தவிர பெரும்பாலும் நம்முடைய வயதுகள் அவ்வளவுதான் இருக்கிறது. இந்த குறைந்த வயது கொடுக்கப்பட்ட நாம் ஒரு லைலத்துல் கத்ரை பெற்றுக்கொள்கின்ற பொழுது 80 ஆண்டுகளை கடந்து இபாதத் செய்த நன்மைகளை நாம் பெறுகின்றோம். ஹதீஸ்களில் வரும், அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா இந்த உம்மத்திற்கு அதை கொடுத்ததற்கான காரணம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை ஒன்றை நாம் பார்க்கலாம். ஒருமுறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடத்தில் உரையாற்றி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது முன் வாழ்ந்த சில நபர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்கிறார்கள். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பனி இஸ்ரவேலர்களில் 4 பேர் இருந்தாங்க. அவங்க 80 ஆண்டுகள் தொடர்ந்து வணக்கம் செய்து கொண்டிருந்தார்கள். லம் யஅஸூஹு தர்ஃபத ஐன், கண் சிமிட்டும் நேரம் கூட இறைவனுக்கு மாற்றமே செய்யவில்லை. அப்படி 80 ஆண்டுகள் இபாதத் செய்தார்கள் என்று ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அதுக்கடுத்து சில நபிமாருடைய பெயரை சொன்னாங்க. ஹஸரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், ஹிஸ்கீல், யூஷா இப்னு நூன், இது போன்று ஒரு நீண்ட நெடுங்காலம் வாழ்ந்த நபிமார்களுடைய பட்டியலையும் சொன்னார்கள். இப்பொழுதெல்லாம் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சை கேட்ட சஹாபாக்கள் அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். யார சொல்லல்லா, முன் வாழ்ந்த சமுதாயம் ஒரு நீண்ட நெடுங்காலம் வாழ்ந்திருக்கிறது, இவ்வளவு இபாதத்துகள் செய்திருக்கின்றார்களே, ஆனால் எங்களுடைய ஆயுள் காலம் சொற்பமாக அல்லவா இருக்கிறது, நாங்கள் அவர்களுடைய நிலையை அடைய முடியாதல்லவா, அதை போன்று எங்களுக்கு இபாதத் செய்யும் வாய்ப்பு இல்லையே என்று கவலைப்பட்ட பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா இந்த வசனத்தை இறக்கி வைத்தான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் அறிவிக்க செய்தான், நீங்களும் உங்களுடைய உம்மத்தினரும் இதை கண்டு நீங்கள் இந்த முன் வாழ்ந்த மக்களின் இபாதத்து கண்டு ஆச்சரியப்படுகின்றீர்களா, அதை விட சிறந்ததை அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறான் என்று சொல்லி இந்த வசனத்தை கொடுத்து விட்டு சென்றார்கள். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். அந்த இரவுல, அந்த ரமலானுடைய மாதத்தில் ஒரு இரவு இருக்கு, அந்த ஒரு இரவு 1000 மாதங்களை விட சிறந்தது. அந்த இரவுல நீங்க இபாதத் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா 1000 மாதங்கள், அதாவது 80 ஆண்டுகளை கடந்து இபாதத் செய்த சவாப். அவங்க 80 வருடம் முன் வாழ்ந்த மக்கள் இபாதத் செய்தார்கள். நீங்கள் ஒரு இரவில் பொறுமையோடு இருந்து இபாதத் செய்தால் அவர்கள் 80 ஆண்டுகள் இபாதத் செய்த சவாபும் அதை விட கூடுதலான நன்மையும் உங்களுக்கு அல்லாஹ் தருகிறான் என்று நமக்கு சொல்லப்படுகிறது. அப்ப எவ்வளவு பெரிய பாக்கியம்!
இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் செய்த எவ்வளவு பெரிய நியாமத் என்பதை நாம் கவனத்தோடு பார்க்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா வாய்ப்புகளைத்தான் தருவான், அவைகளை நாம் பயன்படுத்திக் கொள்ளவில்லை ஆனால் நாம் அல்லவா துர்பாக்கியசாலிகள். இது ஒரு பெரிய வாய்ப்பு, இந்த உம்மத்திற்கு கிடைத்திருக்க மிகப்பெரிய வாய்ப்பு. குறுகிய நேரத்தில் குறுகிய காலத்தில் நிறைய சவாபுகளை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு பெரிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா நமக்கு வழங்கியிருக்கிறான். இந்த வாய்ப்புகளை நாம் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த இரவு எங்கே இருக்கு? ரமலானுடைய எந்த இரவு? அந்த இரவு ரமலானுடைய 30 இரவுகள் இருக்கிறது. எந்த இரவு? பொதுவாக இதற்கு நான் ஒரு ஹதீஸை நான் சொன்னால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஹஸரத் அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கும் அவர்களுக்கும் மிக நெருக்கமான ஒரு தொடர்புடையவர்கள். அவர்கள் ஹதீஸுகளை அறிவிக்கின்ற பொழுதெல்லாம் என்னுடைய நண்பர் அமரணி ஹலீலி, என்னுடைய ஹலீல் நண்பர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு உத்தரவு பிறப்பித்தார்கள் என்றுதான் சொல்வார்கள். அந்த அளவிற்கு மிக நெருக்கமானவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு. அவர்கள் ஒருமுறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், புனிதமிகு லைலத்துல் கத்ர் இருக்கிறதே, அது ரமலானில் இருக்கிறதா, ரமலான் அல்லாத மாதங்களில் இருக்கிறதா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அது ரமலானில் தான் இருக்கிறது. மீண்டும் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களை போன்ற நபிமார்கள் இருக்கின்ற வரைதான் அது இருக்குமா, அதற்கு பின்பும் கிடைக்குமா, கியாமத்து நாள் வரை உண்டா என கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை, கியாமத்து நாள் வரை அது உண்டு என சொன்னார்கள் பெருமானார். எதோட முடிஞ்சு போயிடுறதில்லை, நபிமார்களின் காலத்திலேயே லைலத்துல் கத்ர் முடிஞ்சிருச்சு, அதுக்கடுத்து கிடைக்காதுன்னு அர்த்தம் அல்ல. கியாமத்து நாள் வரை ஒவ்வொரு ரமலானும் நீங்கள் லைலத்துல் கத்ரை பெற முடியும் என்று சொல்கிறார்கள் பெருமானார். திரும்ப கேட்கின்றார்கள் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், ரமலான்ல எங்கே இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. மெதுவா, ரமலான்ல எங்கே இருக்கு? ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஃபில் அஷ்ரில் அவ்வல் வல் அஷ்ரில் ஆஹிர், முதல் 10 அல்லது கடைசி 10, இந்த இரண்டில் ஏதேனும் ஒன்றில் இருக்கலாம். சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி பதில் சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் பேச்சுகள் மாறுகிறது. மீண்டும் ஹஸரத் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தில் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், அந்த 20 இரவுகளில் முதல் 10 கடைசி 10ன்னு சொல்லியிருக்கீங்க, அதில் எந்த பகுதியில் இருக்கு கொஞ்சம் சொல்லுங்கன்னு கேட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஃபில் அஷ்ரில் அவாஹிர், கடைசி 10 இருக்கிறது என்று சொல்லிவிட்டு, லா தஸ் அலுனி அன் ஷைஇம் பஅதஹா, இதற்கடுத்து இதை பற்றி என்னிடத்தில் கேட்காதே என்றார்கள். அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, கொஞ்ச நேரம் வேறு வேறு சிந்தனைகள், வேறு வேறு பேச்சுகள், வேறு விஷயங்களில் கவனம் செலுத்தினோம். அதற்கடுத்து நான் நைஸாக மெதுவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், உங்களிடத்தில் எனக்கு இருக்கிற உரிமையை பயன்படுத்தி நான் கேட்கின்றேன், உங்களுக்கு நீங்கள் எனக்கு மிக பிரியத்திற்குரியவர்கள், நான் உங்களோடு மிக நெருக்கமாக இருக்கின்றேன் அல்லவா, அதனால் கேட்குறாங்க, அந்த ரமலானுடைய கடைசி 10 இருக்குன்னு சொன்னீங்களே யாரோ சொல்லலாம், அதிலும் எந்த இரவில் இருக்கிறது என்று எனக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா என்று கேட்டேன். அந்த கடைசி 10 எங்கே இருக்குது? ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்பட்டார்கள். அபூதர் கிஃபாரி சொல்கிறாங்க, என் மீது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்பட்டார்கள், அதற்கு முன்பு அப்படி கோபப்பட்டதில்லை. அதை ஒரு செல்ல கோபமாக நாம் பார்க்க வேண்டும்.
சொல்லிட்டு சொன்னாங்க, இல்தமிசூஹா ஃபிஸ் சப்இல் அவாஹிர், நீ அதனுடைய கடைசி 7 நாட்களில் தேடிக்கொள் என்று சொன்னார்கள் பெருமானார். சொல்லிவிட்டு திரும்ப இது மாதிரி இன்னொரு தடவை கேட்கக்கூடாது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுக்கடுத்து திருப்பி இது மாதிரி கேட்காதேன்னு சொன்னார். இந்த ஹதீஸின் மூலம் நிறைய தகவல்கள் இங்கே பதிவு செய்யப்படுகிறது. இது எங்கே இருக்குது? ரமலானில் இருக்குது. ஒன்று கன்ஃபார்ம் ஆயிருது. இது நபிமாருடைய காலத்தில் முடிஞ்சிருச்சா? இல்லை, கியாமத்து நாள் வரைக்கும் இருக்கிறது. அது அல்லாமல் ரமலானுடைய பிற்பகுதியில் குறிப்பாக கடைசி 7 நாட்களுக்குள்ளே இருக்கிறது என்பது வரை இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு அறிவிக்கப்படுகிறது. அப்போ அந்த புனிதமிகு லைலத்துல் கத்ர், அதற்கு அல்லாஹ் தரக்கூடிய அந்த வெகுமதியை பெற்றுக்கொள்ள வேண்டும், தாங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும், பெருமானாருடைய உம்மத்தும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தில் ஹஸரத் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அடுத்தடுத்த திரும்ப திரும்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தில் சற்று உள்ளே ஆழமாக சென்று கேட்டதன் மூலம் நமக்கு நிறைய தகவல்கள் கிடைக்கிறது. இந்த ஹதீஸின் மூலம் ரமலானுடைய இறுதி பத்தில் கண்டிப்பாக லைலத்துல் கத்ரை அல்லாஹ் ஜல்ல ஷான்ஹு வ தஆலா வைத்திருக்கிறான் என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். எனவே அந்த புனிதமிகு லைலத்துல் கத்ருடைய இரவின் உயர்வை நாம் தெரிந்து அதில் கிடைக்கக்கூடிய முழுமையான பலன்களை நாம் முழுமையாக பலன்களை பெற்றுக்கொள்கின்ற விதத்தில் எப்படியாவது அந்த ரமலானை அடைந்தே தீர வேண்டும் என்ற ஒரு ஆசையும் ஆர்வமும் நமக்கு இருக்க வேண்டும். அதை நாம் அடைந்து கொள்வதற்கு ரமலானுடைய கடைசி 10 தினங்களையும் நாம் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் அத்தகைய நசீபை நம் எல்லோருக்கும் வழங்குவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
صدق الله العظيم.